بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் அமைதியாக இருந்து கேளுங்க. நம்ம நேற்று இறை தூதர்கள் நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பாவ மன்னிப்பு, தௌபா, துவா சம்பந்தமாக சில விடயங்களை பார்த்தோம். அதில் குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மனைவியும் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பாவ மன்னிப்பு துவா, அதனுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாவ மன்னிப்பு துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்கள். அல்லாஹு தாலா அதை சூரத்துல் ஆராஃப் 23வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அன்புக்குரியவர்களே, நாம் அதனுடைய விளக்கத்தை நாம் நேற்று பார்த்தோம். இன்று அன்புக்குரியவர்களே, அதே தொடரிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே 900 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்தவர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த இஸ்திக்பார், தௌபா, பாவ மன்னிப்பை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது சூரத்துன் நூஹ் 28வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். ரப்பி குஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத். அன்புக்குரியவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்யும் பொழுது ரப்பி குஃபிர்லி, எனது இறைவா என்னை நீ மன்னிப்பாயாக. வலிவாலிதைய, எனது பெற்றோரையும் எனது தாய் தந்தையரையும் மன்னிப்பாயாக. வலிமன் தஹல பைத்திய முஃமினன், எனது வீட்டில் யாரெல்லாம் இறை நம்பிக்கையுடன் முஃமினாக பிரவேசித்தார்களோ, எனது வீட்டிலே இறை நம்பிக்கையுடன் யாரெல்லாம் நுழைந்தார்களோ அவர்களையும் மன்னிப்பாயாக. வலில் முஃமினீன வல் முஃமினாத், அனைத்து எல்லா முஃமினான ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக என்று அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த பாவ மன்னிப்பு துவாவில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், இறை தூதர், அவர்களே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்திருக்கிறார்கள். அதே போல் இந்த வசனத்திலே நமக்கு நாம் பிரார்த்திக்கும் பொழுது துவாவாக இருக்கலாம், அல்லது நாம் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்பதாக இருக்கலாம். கேட்கக்கூடிய ஒரு ஒழுங்குமுறைகளை இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. முதலாவதாக நாம் துவா செய்தாலும் பாவ மன்னிப்பு கேட்டாலும் முதலில் நமக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும், நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலாவது எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கிறாங்க? ரப்பி குஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக. இரண்டாவது எனது பெற்றோரை மன்னிப்பாயாக. அப்ப நம்ம நமக்காக பாவ மன்னிப்பு கேட்கணும். அடுத்ததாக நமது பெற்றோருக்காக, பெற்றோர் உயிருடன் இருந்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். நமது தாய் தந்தையர்கள் வஃபாத்தாகி மன்னரை வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய மன்னிப்புக்காக நாம் அதிகம் துவா செய்யணும். நம்முடைய தாய் தந்தையருக்காக அதிகம் அதிகம் துவா செய்யணும். நிறைய பேர் இதை மறந்துடுறாங்க. அதாவது நமது தாய் தந்தையர், நமது பெற்றோர் அவர்கள் வஃபாத்தானா குறிப்பிட்ட சில காலம் என்ன செய்வாங்க? துவா செய்வார்கள். காலம் கடந்து செல்லும் பொழுது அப்படியே அவர்களுக்காக வேண்டி துவா செய்வதையும் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பதையும் மறந்து விடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நமது அன்புக்குரிய, நமது பாசத்துக்குரிய நமது தாய் தந்தை, நமது உம்மா வாப்பா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து பல வருடங்களாக இருந்தாலும் நாம் அவர்களை மறக்கக்கூடாது.
அவர்களுக்காக வேண்டி எப்படி நமக்காக வேண்டி எல்லாவிடத்திலையும் துவா செய்வோமோ, நமது பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்போமோ, அதே போன்று நம்மை விட்டு பிரிந்த நமது பெற்றோர்களுக்காக வேண்டி அதிகம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குடும்பத்துக்காகவும் எல்லா முஃமினான ஆண்கள் பெண்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக நாம் பார்த்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவ மன்னிப்பு துஆவை அல்லாஹு தாலா சூரத்துல் கஸஸ் 16வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். யாரு? எந்த இறை தூதர் சொல்லுங்க? எந்த இறை தூதர்? கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதாவது உட்காரும் பொழுது அமைதியாக உட்காருங்க, பேசிக் கொண்டிருக்க வேணாம். விளங்குதா? நம்ம இங்க அதாவது இறை தூதர்களுடைய பாவ மன்னிப்பு துவா குர்ஆனுடைய வசனங்களை நாம சொல்கிறோம் என்றால் அமைதியாக நாம கேட்கணும். பை கொஞ்சம் அமைதியாக. கயர். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவ மன்னிப்பு துவாவை அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஸஸ் 16வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட இறை தூதர்? கலீமுல்லா, அல்லாஹ்வுடன் பேசியவர்கள். அதாவது வக்கல்லமல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பேசினான். அப்படிப்பட்ட இறை தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். பாருங்க எப்படி என்று சொன்னா, ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அல்லாஹ்வுடன் பேசிய, அல்லாஹ்வினால் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட சிறந்த இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும் பொழுது கேட்கிறார்கள், ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி, யா அல்லாஹ் எனது இறைவா, எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன், எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபகஃபர லஹு, அவரை அல்லாஹ் மன்னித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அவர்கள் செய்த தவறுக்காக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கினான். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுபஹானல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட சிறந்த இறை தூதர். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்குமே சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹு தாலா நபி அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே நீங்கள் இப்ராஹிமுடைய மில்லாவை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். இந்த இறுதி உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா கட்டளை இடுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். அப்ப நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய உம்மத்துக்கே அல்லாஹு தஆலா சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர்களில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். இதை அல்லாஹு தஆலா சூரா இப்ராஹிம் 41வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். ரப்பனா குஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள், ரப்பனா எங்களுடைய இறைவா, இக்ஃபிர்லி என்னை மன்னிப்பாயாக, வலிவாலிதைய எனது பெற்றோரை மன்னிப்பாயாக, வலில் முஃமினீன் முஃமினான அனைவரையும் மன்னிப்பாயாக, யௌம யகூமுல் ஹிசாப் நாளை மறுமையில் விசாரணைக்காக எழுந்து நிற்கக்கூடிய அந்த மறுமை நாளில் எங்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்ம குர்ஆனை படிக்கிறோமா? அல் குர்ஆனை நாம் படித்திருக்கிறோமா? இந்த துவாக்கள் நம்மில் எத்தனை பேருக்கு பாடம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பாவ மன்னிப்பு துவா நம்மில் எத்தனை பேருக்கு பாடம்? அன்புக்குரியவர்களே, நாம் வீணான விடயங்கள் எல்லாம் மனனம் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு சினிமா பாடல்கள் எல்லாம் பாடம் இருக்கும், வேறு வேறு விடயங்கள் எல்லாம் நமக்கு பாடம் இருக்கும், மானம் இருக்கும். ஆனால் நம்முடைய ரப்பிடத்தை நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த தவறுகளுக்காக நாம் எப்படி தௌபா செய்ய வேண்டும், நாம் எப்படி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும்? இறை தூதர்களே நமக்கு முன்மாதிரியாக இருந்து அல்லாஹ்விடத்திலே அவர்கள் தௌபா செய்திருக்கிறார்களே, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்களே, அல்லாஹு தாலா ஏன் அந்த துவாக்களை அந்த பிரார்த்தனைகளை அல் குர்ஆனிலே நமக்கு சொல்ல வேண்டும். வெறுமனே அல் குர்ஆனை நாம் எடுத்து நம்முடைய வீட்டிலே அலுமாரியிலே பூட்டி வைப்பதற்கும், அல்லது பரக்கத்துக்காக வேண்டி தொங்க விடுவதற்கும், அல்லது வீட்டு சாலாவில் ஹோலில் பத்திரமாக வைப்பதற்கும் அல் குர்ஆன் இறக்கப்படவில்லை. அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல் குர்ஆனை நம்முடைய கையில் எடுக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் அல் குர்ஆன் அதிகமாக ஓதப்பட வேண்டும். அல் குர்ஆன் அதிகமாக வாசிக்கப்பட வேண்டும். அதனுடைய டிரான்ஸ்லேஷன் தமிழ் மொழியில் இருக்கிறது, ஆங்கில மொழியில் இருக்கிறது, எல்லா மொழிகளிலும் வந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ், நீங்க மதீனாவுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா முஜம்மா அல் மலிக் ஃபஹத், அதாவது அல் மலிக் ஃபஹத் ரஹிமஹுல்லா அவர்கள் செய்த அவர்களுடைய வாழ்நாளில் மகத்தான பணிகளில் ஒன்று குர்ஆனுக்காக செய்த பணி. சுபஹானல்லாஹ், அவர்கள் குர்ஆனுக்காக செய்த பணி மதீனாவில் முஜம்மா மலிக் ஃபஹத் என்றிருக்கிறது. அங்கே அல் குர்ஆன் ஒவ்வொரு வருடமும் அச்சிடப்படுகிறது. அரபு மொழியில் மட்டுமல்ல, எல்லா மொழிகளிலும் அச்சிடப்படுகிறது. சுபஹானல்லாஹ், உலகத்திலே என்னென்ன மொழிகள் எல்லாம் பேசப்படுகிறதோ எல்லா மொழிகளிலும் அச்சிடப்பட்டு எல்லா நாடுகளுக்கும் இலவசமாக விநியோகிக்கப்படுகிறது. நாம் பேசக்கூடிய தமிழ் மொழியில் வேணுமா, ஆங்கில இங்கிலீஷ் மொழியில வேணுமா, எல்லா மொழிகளிலும் அச்சிடப்பட்டு ஏன் உலக நாடுகள் எல்லா நாடுகளுக்கும் விநியோகிக்கப்படுது? என்ன காரணம்? எதற்காக வேண்டி? அதாவது இந்த அரசாங்கம் இந்த நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள், இப்படியான மகத்தான பணிகளை செய்கிறார் என்றால் அல் குர்ஆனை நாம் படிக்க வேண்டும், அல் குர்ஆனை நாங்கள் வாசிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வீட்டில் எத்தனை வீடுகளில் அல் குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷன் இருக்கிறது? யாருக்கு சொல்ல முடியும்? கொஞ்சம் கையை உயர்த்துங்க. நம்முடைய வீடுகளில் அல் குர்ஆன் டிரான்ஸ்லேஷன் தமிழ் இங்கிலீஷ்ல இருக்குன்னு சொல்லக்கூடிய கையுயர்த்துங்க. உண்மையை சொல்லணுமா? பாருங்க, எத்தனை கைகள் உயருதுன்னு பாருங்க. அப்ப ஒரு 10 கைகள் தான் உயர்கிறது. நூற்றுக்கணக்கான பேர் நம்ம இருக்கிறோம். 10 கைகள் தான் உயர்கிறது என்று சொன்னால் அப்ப அடுத்த எல்லாருக்கும் டிரான்ஸ்லேஷன் தேவையில்லை, நமக்கு அரபே புரியும் என்று சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்படியே இல்லையா? தமிழ் தேவையில்ல, இங்கிலீஷ் தேவையில்ல. அல்ஹம்துலில்லாஹ், அரபு மொழியை சரளமாக படிச்சு அரபு மொழி தெரிந்தால் பரவாயில்லை. ஆனால் இன்றைக்கு அல் குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷன்கள், மொழிபெயர்ப்புகள் நம்முடைய வீடுகளிலே வாசிக்கப்படுதா? நம்முடைய ஊர்களில் மஸ்ஜிதுகளில் வாசிக்கப்படுகிறதா?
எதை எதையெல்லாம் வாசிக்கிறார்கள், எதை எதையெல்லாம் படிக்கிறார்கள், பாடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கலாம் எதற்காக வேண்டி இறக்கப்பட்டது? ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டுவதற்காக. வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அந்த குர்ஆனில் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் அல்லாஹ் தஆலா பிரித்து அறிவிக்கிறான். நல்லது எது, கெட்டது எது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எது ஆகும் எது கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். அப்படிப்பட்ட குர்ஆன் நம்முடைய வீடுகளில் ஓதப்படுவதில்லை, வாசிக்கப்படுவதில்லை என்றால் அன்புக்குரியவர்களே, நாம் இந்த ரமலானிலிருந்து அல் குர்ஆனை நாம் கையில் எடுக்க வேண்டும். நம்முடைய வீடுகளுக்கும் நாம் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகள் தமிழ் மொழியிலோ அல்லது ஆங்கில மொழியிலோ நாம் என்ன செய்யணும், எடுத்துட்டு போய் நம்முடைய வீடுகளுக்கு நம்ம அதை வைக்கணும். பரக்கத்துக்காக தொங்க வைக்கிறது இல்லை, ஒவ்வொரு நாளும் வாசிக்கணும். நானும் வாசிக்கணும், எனது மனைவி வாசிக்கணும், எனது பிள்ளைகள் வாசிக்கணும். அன்புக்குரியவர்களே, நம்ம அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, இது சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌம் அக்ஸர மின் 70 மர்ரா, அக்ஸர மின் 70 மர்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் இட்டு சொல்கிறார்கள், நான் ஒவ்வொரு நாளும், நான் தினமும் அல்லாஹ்விடத்திலே 100 தடவைகள் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். 70க்கும் அதிகமாக நான் பாவம் மன்னிப்பு கேட்கிறேன், 100 தடவைகள் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரியவர், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர், நாளை மறுமையில் முதலில் எழுப்பாட்டப்படக்கூடியவர், நாளை மறுமையில் சுவர்க்கத்துடைய கதவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் நின்றவுடன் தான் முதலாவதாக திறக்கப்படும். நபி அவர்கள் சுவர்க்கத்துக்கு முன்னால் போய் நிற்பார்கள், அதன் பின்னால் தான் சுவர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்பட்டு முதலில் சுவர்க்கத்திலே நுழையக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்னால் தான் ஏனைய ரசூல்மார்கள், நபிமார்கள், நல்லடியார்கள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்கிறான், லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். நபியே, நாம் உம்முடைய முன் செய்த பாவங்கள், பின்னால் வரக்கூடிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டோம் அல்லாஹ் சொல்கிறான்.
அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாளைக்கு 70 தடவைகள், ஒரு நாளைக்கு 100 தடவைகள் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்கன்னு சொன்னா நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் ரமதான் காலத்திலே மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் இஸ்திக்ஃபாரை, பாவ மன்னிப்பை அதிகப்படுத்தணும். தௌபா என்பது நாம் செய்யக்கூடிய செய்த பெரும் பாவங்களாக இருக்கலாம், சிறிய பாவங்களாக இருக்கலாம். உடனே நாம் என்ன செய்யணும்? அந்த பாவங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கணும். தௌபா செய்யணும்னு சொன்னா எப்படி? உதாரணமாக ஒருவர் புறம் பேசிக் கொண்டிருந்தார், அல்லது கோல் மூட்டி கொண்டிருந்தார், அல்லது விபச்சாரத்திலே சம்பந்தப்பட்டிருந்தார், அல்லது வட்டியிலே சம்பந்தப்பட்டிருந்தார், அல்லது திருடி கொண்டிருந்தார், மோசடி செய்து கொண்டிருந்தார். இதெல்லாம் பெரும் பாவங்கள். அப்ப இந்த பாவத்துக்காக வேண்டி தௌபா செய்யணும் என்று சொன்னால் ரமதான் வரும் வரைக்கும் நாம் எதிர்பார்க்க கூடாது. ரமதானுடைய கடைசி 10 நாட்கள் வரும் வரை நாம் காத்திருக்க கூடாது. ரமதானுடைய 27வது இரவு வரும் வரைக்கும் நாம் இருக்கக்கூடாது. செய்த பாவங்களுக்கு உடனே நாம் அந்த பாவங்களிலிருந்து நீங்கிவிட வேண்டும். வட்டியோட சம்பந்தப்பட்டிருக்கிறோமா? சம்பந்தப்பட்டு கொண்டு தௌபா செய்யக்கூடாது. யா அல்லாஹ், நான் வட்டியோட சம்பந்தப்பட்டுட்டேன், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று சொல்லிட்டு அடுத்த நாள் வட்டியில போய் நிற்க கூடாது. அப்ப எந்த பாவமாக இருந்தாலும் முழுமையாக அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுபட வேண்டும். இரண்டாவது, அந்த பாவத்தை நினைச்சு கவலைப்படணும். இது என்ன தௌபாவுடைய நிபந்தனைகள். பாவத்தை நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இதற்கு பின்னால் அந்த பாவத்தின் பக்கம் நான் மீள மாட்டேன் என்ற உறுதி எடுக்கணும். உதாரணமா ஒருவர் ஒரு சினிமா பார்த்துட்டான்னு வைப்போமே, அதுக்காண்டி என்ன செய்யறாரு? தௌபா செய்யறாரு. அப்ப தௌபா செய்யும் பொழுது அவர் உள்ளத்தில் எப்படி இருக்கும்? நான் திரும்ப அந்த பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டேன். இவருடைய உள்ளத்துல பாதி உறுதி, அடுத்த பாதி இன்னொரு படம் ரிலீஸ் ஆனா அதை பார்ப்பேன் என்ற எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னா தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. முழுமையான உறுதி இருக்கணும். நான் என்ன பாவத்தை செய்து கொண்டிருந்தேனோ அந்த பாவத்தின் பக்கம் நான் திரும்ப செல்ல மாட்டேன். அதற்கு பின்னால் இஹ்லாசுடன் தூய்மையான உள்ளத்தோடு நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்திலே நாம தௌபா செய்வோம். அன்புக்குரியவர்களே, தௌபா செய்ததன் பின்னால் நம்முடைய பாவங்கள் அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தௌபா செஞ்சதுக்கு பின்னால சாலிஹான அமல்களை நாம் தொடர வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்கிறான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா. ஒருவர் செய்த பாவத்துக்காக வேண்டி தௌபா செய்து விட்டால் தௌபாவுடன் பாவ மன்னிப்புடன் நின்று கொள்ளக்கூடாது. அடுத்ததாக வ ஆமன, இறை நம்பிக்கையில் இருக்க வேண்டும், ஈமானுடன் இருக்க வேண்டும். வ அமில அமலன் சாலிஹா, தொடர்ந்து சாலிஹான அமல்கள் புரிய வேண்டும். அப்பொழுதுதான் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு வழங்குவான். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹு தஆலா மிக்க மன்னிப்பாளன், மிக்க கருணையாளன் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அதிகம் அதிகமாக நாம் செய்த தவறுகள், நாம் செய்த பாவங்கள் நாம் தான் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே தௌபா என்பது குறுகிய காலத்துக்கு மட்டுமுள்ள ஒரு வணக்கம் அல்ல. இஸ்திக்பார் என்பது குறிப்பிட்ட நேரத்திலே மட்டும் கேட்கக்கூடிய வணக்கம் அல்ல. நம்முடைய வாழ்நாளில் இந்த தௌபா இஸ்திக்பார் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.